திருப்பூரில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பாதுகாப்பு கருத்தரங்கம் முழுமையாக ஹிந்தியில் நடத்தப்பட்டுள்ளது. திருப்பூரில் உள்ள பின்னலாடை நிறுவனங்களில் பீகார், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ஒடிசா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த AITUC தொழிற்சங்கம் சார்பில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பாதுகாப்பு கருத்தரங்கம் திருப்பூர் AITUC அலுவலக அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக கருத்தரங்கில் பங்கேற்க புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு அழைப்பு விடுத்து திருப்பூர் முழுவதும் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன. தமிழகத்தில் திமுக உள்ளிட்ட கட்சிகள் தேசிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் திமுகவின் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் முழுக்க முழுக்க ஹிந்தியில் கருத்தரங்கு நடத்தப்பட்டது பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக தலைமையில் வெற்றி கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிப்போம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களால் மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட தன் தவ வாழ்வால் உலகெங்கும் வாழும் தமிழர்களின் உள்ளங்களில் எல்லாம் இன்றும் என்றும் குடியிருக்கும் உன்னத தாய், தமிழ்நாட்டு மக்கள் வாழ்வு வளம் பெறும் வகையிலான தனது மக்கள் நல திட்டங்களின் செயல்பாட்டால் மக்களால் அம்மா என்று அன்புடன் அழைக்கப்பெறும் நம் ஒப்பற்ற தலைவி ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளில் அவரின் பெரும் புகழை போற்றி வணங்குகிறேன் என்று தெரிவித்துள்ளார். சென்னை ராயபுரம் எண்ணூர் விரைவு சாலையில் கழிவுநீர் குழாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளம் மீண்டும் மூடப்பட்டு முறையாக சாலை அமைக்காததால் அந்த சாலை மண் சாலையாக மாறியுள்ளதாகவும் இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். சென்னையை அடுத்த திருவேற்காட்டில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் பணியை சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்துள்ளார். அதிகரித்து வரும் வெப்பநிலையை எதிர்கொள்ளும் வகையில் அனைத்து மருத்துவ கட்டமைப்புகளிலும் உப்பு சர்க்கரை கரைசல் விநியோக வசதிகளை மேற்கொள்ளுமாறு பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி 25ஆம் தேதி முதல் மார்ச் 1ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சர் மு.க. stalin தயங்குவது ஏன் என்று வன்னியர் சங்க மாநாட்டில் மருத்துவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஈரோடு மாவட்டம் கோபி அருகே அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துவிட்டு தலைமறைவாக இருந்த ஆசிரியரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆசிரியர் கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகரில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து போலீசார் விரைந்து சென்று ஆசிரியரை கைது செய்துள்ளனர். நடிகை விஜயலட்சுமி புகார் தொடர்பாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போலீசார் அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. பாளையங்கோட்டை ரயில் நிலையத்திற்கு சென்ற திமுக நிர்வாகிகள் சிலர் அங்கு தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம் என 3 மொழிகளில் எழுதப்பட்ட பெயர் பலகையில் உள்ள ஹிந்தி எழுத்துக்களை கருப்பு மை வைத்து அழித்து தமிழ் வாழ்க என்று எழுதி கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் நெல்லை ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் அந்த பெயர் பலகையில் உடனடியாக மஞ்சள் நிற வண்ணம் பூசப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக அத்துமீறி நுழைதல், பொது அறிவிப்புகளை சேதப்படுத்துதல் உட்பட 3 பிரிவுகளின் கீழ் திமுக நிர்வாகிகள் 6 பேர் ரயில்வே போலீசாரால் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திமுக நிர்வாகிகள் 6 பேர் மீது ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் மோடியை வரவேண்டாம் என்று சொல்ல திமுக அரசுக்கு தகுதி இல்லை என்று பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் பேசியுள்ளார். தமிழகத்தில் ஊழலற்ற ஆட்சி அமைய 2026ஆம் ஆண்டு பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் பொன் ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். கோவையில் வீட்டு மாடியில் கஞ்சா செடி வளர்த்த கல்லூரி மாணவர்கள் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்லூரி மாணவர்கள் கஞ்சா செடி வளர்த்து கைதான சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவுக்கு எதிராக பலமாக இருக்கும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். மத்திய அரசு மறைமுகமாக ஹிந்தியை திணிப்பதாக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பொய் பிரச்சாரம் செய்து வருவதாகவும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். முதலமைச்சர் மு.க. stalin தலைமையில் நாளை கூடுகிறது தமிழக அமைச்சரவை. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட வேண்டிய முக்கிய அறிவிப்புகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தி மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. stalin கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி மத்திய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. stalin கடிதம் எழுதியுள்ளார்.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதுள்ள அதிருப்தியில் நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி வருகின்றனர். இந்நிலையில் சேலம் மாவட்ட மாநகர இளைஞர் பாசறை செயலாளர் சபரிநாதன் தலைமையில் 300 பேர் அடிப்படை உறுப்பினரிலிருந்து தாங்கள் விலகிக் கொள்வதாக முகநூல் பக்கத்தில் அறிவித்துள்ளனர்.